அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு நடக்கின்றது. காளைகள் சீறி பாய்ந்து வருகின்றன. ஒரு கள்ளர் இனத்தை சார்ந்த ஒரு இளைஞன் துருதுருவென்று இருக்கின்றான். அவன் என்ன செய்கின்றான்? அந்த சீறி வரும் காளையின் மீது பாய்ந்து அதில் கொம்பில் கட்டப்பட்டுள்ள அந்த பரிசு பொருளை எடுப்பதற்கு முயற்சி செய்கின்றான். ஆனால் அந்த காளை அவனுடைய வயிற்றை கிழித்து அவனுடைய குடல் சரிகிறது. ஆனால் அந்த இளைஞன் அவற்றை பற்றி அஞ்சாமல் அந்த சரிந்த குடலை தன்னுடைய வயிற்றிற்குள் மீண்டும் அள்ளி போட்டு அது கீழே விழாதபடி பிடித்து கொண்டு அந்த காளையை அடக்கி அந்த கொம்பில் உள்ள பரிசு பொருளை எடுத்துச் செல்கின்றான். இதை ஆங்கிலேயர்கள் பார்க்கிறார்கள், படம் பிடிக்கிறார்கள், லண்டனுக்கு அனுப்புகிறார்கள். அதில் கீழே குறிப்பு எழுதுகிறார்கள், இவர்கள் எவற்றிற்கும் அஞ்சாதவர்கள் என்று குறிப்பு எழுதப்படுகின்றது. மேலிடத்திலிருந்து உத்தரவு வருகின்றது, குற்றப்பரம்பரை சட்டம் அங்கே அமலுக்கு வருகின்றது. அதன் பிரகாரம் 1915 மதுரை மாவட்டத்தில் உள்ள பிரமலை என்று சொல்லக்கூடிய அந்த ராமநாதபுரம் எல்லாவற்றிற்குமாக சேர்த்து அங்கே குற்றப்பரம்பரை சட்டம் வருகின்றது. இந்த சட்டத்தின் பிரகாரம் யாரை வேண்டுமானாலும் எந்த நேரத்திலும் எந்த காரணமும் இல்லாமல் சிறையில் அடைக்கலாம், தண்டனை கொடுக்கலாம், நாடு கடத்தலாம். அவர்கள் அந்த குற்றப்பரம்பரை சட்டத்தில் கிட்டத்தட்ட 2000 மனிதர்கள் அதில் குற்றப்பரம்பரை சட்டத்திற்காக ஆளாக்கப்படுகிறார்கள். அதில் முக்கியமாக அனைவருமே பெரும்பாலானவர்கள் படிக்காத அப்பாவி ஜனங்கள், பாமர ஜனங்கள். ஆனால் அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? தினம் தினம் மாலையில் காவல் நிலையத்திற்கு வந்து கையெழுத்திட வேண்டும், காவல் நிலையத்தில் தங்க வேண்டும், மறுநாள் காலையில் எழுந்து அவர்கள் வீட்டிற்கு போக வேண்டும். இதுதான் கடைபிடித்து வந்திருக்கிறார்கள். அப்படி வராதவர்களுக்கு அடித்து துன்பப்படுத்துவார்கள், ரணவேதனை கொடுப்பார்கள், முதுகில் செங்கல்லை கட்டி வெகு தூரம் நடத்த செய்வார்கள். அவர்களுக்கு எதை பற்றியும் கவலை இல்லை. ஒரு தாய் நோய்வாய்ப்பட்டு படுத்திருக்கிறாள், அவரை பார்க்கக்கூடிய மகன் ஒருவன் தான் இருக்கின்றான். ஆனால் அவன் சிறையில் இருக்க வேண்டும் மாலையானால். ஒரு ஆடவன் கல்யாணம் செய்கின்றான், அவனுக்கு முதலிரவு, ஆனால் அவன் அந்த இரவன்று சிறையில் இருக்க வேண்டும். தன்னுடைய மனைவி பேறுகால சமயத்தில் வயிற்று வலியால் அவஸ்தைப்படுகின்றாள், ஆனால் அவன் கணவன் சிறையில் இருக்க வேண்டும். தன்னுடைய குழந்தை நோய்வாய்ப்பட்டு மருத்துவ சிகிச்சைக்காக துன்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றது, ஆனால் அவன் அப்பா கண்டிப்பாக வந்து சிறையில் இருக்க வேண்டும். இப்படி நியதி எதை பற்றியும் ஆங்கிலேய அரசாங்கம் கண்டுகொள்வதில்லை. அவர்கள் ஒவ்வொருவரும் சாயந்தரம் வந்து கையெழுத்திட வேண்டும். அவர்கள் கல்வியறிவு இல்லாதவர்கள் என்பதால் அவர்கள் கைநாட்டு வைத்தார்கள். அதனால் அதற்கு பெயரே ரேகை சட்டம் என்று கொண்டு வந்தார்கள். ஆனால் இதை எதிர்த்து தெய்வீக, அதாவது தேசியமும் தெய்வீகமும் தனது இரு கண்கள் என்று எப்பொழுதும் பாராட்டி போதித்து வந்த நம்முடைய தேவர் பெருமகனார் கொதித்து எழுகிறார்கள். எல்லா மக்களையும் சேர்த்து அங்கே மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடத்த வேண்டும் திரட்டுகிறார்கள். கட்டை விரலை அறுத்து எறி, ஆனால் கைநாட்டு மட்டும் வைக்காதே என்று சொல்கின்றார் தேவர் மகனார். எல்லா இளைஞர்களும் அவர் பின்னால் செல்கின்றார்கள், எல்லா சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் அவர் பின்னால் செல்கின்றார்கள். இந்த செய்தியானது சென்னை தலைமை காவல் நிலையத்திற்கு செல்கின்றது. அங்கிருந்து சிவகாசிக்கு உத்தரவு பறக்கின்றது, அவரை கூப்பிட்டு விசாரிங்கள் என்று. சிவகாசி காவல் நிலையம் அவரை கூப்பிட்டு விசாரிக்கின்றது. உங்களுக்கு ஏன் இந்த வேலை, நீங்கள் உங்களுக்கு இதனால் எந்த பாதிப்பும் இல்லையே என்று கேட்டபொழுது தேவர் மகனார் சொன்னார்கள், உங்களுக்கு மனைவி, உங்களுக்கு பிள்ளை, உங்களுடைய தந்தை தாய் யாருக்காவது ஒரு பாதிப்பு நடந்தால்தான் உங்களுக்கு இதை பற்றி தெரிய வரும். ஆனால் இங்கு இருக்கக்கூடிய அத்தனை பேரும் என்னுடைய தாய், என்னுடைய தந்தை, என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய பேரக்குழந்தை, இங்கு அத்தனை பேருமே என்னுடைய ரத்த சொந்தங்கள் என்று அத்தனை இனத்துக்காகவும், அவர் சார்ந்த இனத்திற்கு இல்லாமல் அத்தனை இனத்துக்காகவும் போராடினார். பிறகு அந்த அந்த சிவகாசி டிஎஸ்பியாக இருந்தவர் அவரை சரி நீங்கள் செல்லலாம் என்று அவரை சொல்லி அனுப்பி விடுகிறார்கள். அவர் நான் எல்லா மக்களையும் திரட்டி ஒரு மாநாடு நடத்தப் போகின்றேன் என்று தேவர் மகனார் சொல்கின்றார். அதன் பிரகாரம் எல்லாரும் சேர்ந்து ஒரு மாநாடு நடத்துகிறார்கள். ஆப்பநாடு என்று சொல்லக்கூடிய அந்த ராமநாதபுரத்தில் அந்த மாநாட்டில் ஒரு உறுதிமொழி எடுக்கப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த அப்போது கவர்னராக இருந்த சென்னை மாகாண கவர்னராக இருந்த சர் உஸ்மான், சையது உஸ்மான் என்ற அந்த அவரிடம் சென்று கொண்டு கொடுக்கிறார்கள். அவர் அதை வாங்கி பார்த்துவிட்டு, உங்களுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை தான், உங்களுக்கு இவ்வளவு துன்பங்கள் இருக்கின்றன என்று எனக்கு தெரிகின்றது, ஆனால் என்னால் இந்த சட்டத்தை ரத்து செய்ய இயலாது. இந்த சட்டத்தை ரத்து செய்ய வேண்டிய பொறுப்பு மத்திய ஆட்சியில் இருக்கக்கூடிய அந்த கவர்னர் ஜெனரல் அவருக்கு தான் இருக்கின்றது. அவரிடம் இந்த தகவலை நான் எடுத்துச் செல்கின்றேன் என்று அவர் சொல்கின்றார். பிறகு அந்த தகவல் எடுத்துச் செல்லப்பட்டு அந்த குற்றப்பரம்பரை சட்டம் ரத்தாகின்றது. அதன் பிரகாரம் 2000 பேராக இருந்த அந்த குற்றப்பரம்பரை சட்டத்தில் இருந்தவர்கள் 1000 பேராக குறைக்கப்பட்டு 341 பேராக மீண்டும் குறைக்கப்பட்டு மறுபடி கடைசியில் ஒருவரும் அந்த குற்றப்பரம்பரை சட்டத்தில் இல்லை என்ற நிலைக்கு வருகின்றது. இப்படி ஒரு தன்னுடைய இனத்திற்காகவும் மட்டுமல்லாமல் தான் சார்ந்திருந்த யாருக்கெல்லாம் குற்றப்பரம்பரை சட்டம் அமலுக்கானது என்றால், அதாவது பிரமலை கள்ளர்கள், மறவர், ஜாட்டின மக்கள், அப்புறம் மணிக்குறவர்கள் என்று சொல்லக்கூடிய இவர்கள் அனைவர் மேலும் அந்த சட்டமானது பாய்ந்தது. இவர்கள் அனைவருக்காகவும் பாடுபட்டு அவர்களை அந்த தீங்கிலிருந்து காப்பாற்றியவர் நம்முடைய தேவர் பெருமகனார் என்றால், அதாவது பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கி நன்மை கடலினும் பெரிது என்று வள்ளுவர் சொல்வார். எந்தவித பிரதிபலனும் எதிர்பாராமல் ஒருவர் செய்யக்கூடிய உதவியானது அதை எண்ணி பார்க்கும்போது அது கடலை விட பெரியது என்று சொல்வார்கள். அப்படி கடலை போன்ற மிகப்பெரிய உதவியை செய்தவர் நம்முடைய தேவர் மகனார். நான் இந்த மானிடத்திற்காக நன்றி, வணக்கம்.